Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது guru purnima. எப்பவுமே வந்து குருமார்களோட ஆசீர்வாதம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தோஷங்களா இருந்தாலும் கஷ்டங்களா இருந்தாலும் அதை நிவர்த்தி செஞ்சு நம்ம வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரக்கூடியதா இருக்கும். பொதுவா வந்து ஒரு குரு பார்வை அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கர்மாக்களையும் நிவர்த்தி செய்யும். ஆஹ் அந்த குரு பார்வைங்கிறது வந்து கோடி புண்ணியத்தை தரக்கூடியதா இருக்கு. பொதுவா வந்து ஜோதிடத்திலேயே நமக்கு வந்து ஆஹ் முழு சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள்ல குரு அப்படிங்கிறவர் ரொம்ப முக்கியமானவர். ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பொன் பொருளா இருக்கட்டும், குழந்தை செல்வமா இருக்கட்டும், நிலைத்த ஒரு நிலையான வருமானமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்றோம். அந்த குரு பகவானுக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு. நம்ம வாழ்க்கையிலயும் நம்ம சித்தர்கள் வழிபாடு, சித்தர்களோட ஜீவ சமாதி வழிபாடு, நமக்குன்னு இருக்கக்கூடிய குருமார்களை வழிபடுறது, இதெல்லாமே நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து புண்ணியம் செஞ்சிருந்தா மட்டும்தான் இதெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு குரு சேவை அப்படிங்கிறதே நமக்கு வந்து வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் தரக்க தரக்கூடியது. அதாவது ஒரு அதாவது இறைவன் வந்து அஹ் கடாட்சத்தை நம்ம பெறறதுக்கு முன்னாடி முதல்ல நமக்கு தேவையானது ஒரு குருவோட ஆசீர்வாதம். அதாவது நம்ம படிச்ச நம்மளோட ஆசிரியர்களா இருந்தாலும் சரி, நம்ம பிற்காலத்துல நம்ம ஏத்துக்கிட்ட குருமார்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் முதல்ல நம்ம அவங்களுக்கு வணக்கம் செய்யணும். இந்த குரு வணக்கமானது, குரு பார்வையானது நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடியது. சுருக்கமா சொன்னோம் அப்படின்னா எல்லா மோசமான ஒரு தலைவிதியையும் மாற்றக்கூடியது இந்த குருவினோட பார்வை. அப்படிப்பட்ட guru purnima அப்படிங்கிறது ஆனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி தினம்தான் guru purnima அப்படின்னு வழங்கப்படுது. இது காலம் காலமா நம்ம முன்னோர்கள் காலம் தொட்டு நமக்கு வந்து இந்த guru purnima அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாள் குருவினோட ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்று தரக்கூடிய ஒரு நாளா இருக்கு. இந்த நாள்ல நம்ம என்ன பண்ணணும்? இந்த மாதம் ஜூலை பத்தாம் தேதி காலை, அதாவது வியாழக்கிழமை நாலு ஆறு மணிக்கே நமக்கு இந்த பௌர்ணமி திதியானது தொடங்கிறது. இப்ப இந்த ஆஹ் தினத்துல வந்து ஒரு நாள் முழுக்க அடுத்த நாள் காலையில வரைக்கும் இருக்கு. இந்த நாள்ல காலையில இருந்து மாலை வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்கக்கூடிய இந்த நாள்ல நம்ம என்னென்னலாம் செய்யலாம்? இந்த ஒரு நாள் நம்ம தலைவிதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நாள். அதற்காக தான் நம்ம இந்த விஷயத்த இவ்வளவு தூரம் பேசுறோம். இந்த ஒரு நாள்ல நம்ம செய்யக்கூடிய காரியங்களானது, பூஜைகளானது நம்ம தலைவிதியை மாற்றி அமைக்கக்கூடியதா இருக்கும். இந்த நாள்ல நம்ம என்னென்ன பண்ணலாம்? பொதுவா பௌர்ணமி திதியில வந்து நம்ம குருமார்களை வணங்குறது ரொம்பவே வந்து சிறந்த விஷயம். அப்ப இந்த guru purnima நாள்ல உங்களுக்கு நீங்க ஏற்கனவே வழிபட்டுட்டு இருப்பீங்க இல்லையா சித்தர்கள். அப்ப அந்த சித்தர்களோட ஜீவ சமாதிகளுக்கு போயிட்டு வரணும். போயிட்டு நம்ம இதுக்கு முன்னாடி ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ஜீவ சமாதிகளுக்கு போகும்போது பொதுவா மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய இனிப்பு வகைகள், அதாவது லட்டு, கல்கண்டு, அப்புறம் வந்து பூக்கள், வாசனையான பூக்கள், இதெல்லாமே வந்து எடுத்துட்டு போயிட்டு அவங்கள நம்ம வந்து ஆஹ் வணங்கிட்டு வரும்போது மிகுந்த வந்து அஹ் சிறப்பான ஒரு நிலையை அடைய முடியும். அது மட்டும் இல்லாம இந்த சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடுல நம்ம ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் வரை அங்க உட்கார்ந்து தியானம் செய்யணும். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது நீங்க இப்ப கோயிலுக்கு போறோம், நம்ம வந்து மந்திரங்கள் எல்லாமே சொல்றோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஆனா பொதுவா இந்த சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாட்டுல நம்ம என்ன பண்ணணும்னா, பொதுவா அவங்கள நினைச்சு தியானம் பண்ணணும். இப்போ எப்படி வந்து நம்ம மந்திரங்கள் சொல்றதுக்கு ஒரு சக்தி இருக்கோ, இந்த தியானத்துக்கும் வந்து சக்தி அதிகம். பொதுவா குருமார்களோட பேரே வந்து மந்திரங்கள் தான் நமக்கு. அப்போ அவங்கள நம்ம நினைச்சு நம்ம வந்து சிந்தனையில வச்சு தியானம் பண்ணும்போது நமக்குள்ள ஆற்றலானது பெருகும். இப்போ இந்த guru purnima நாள்ல நம்ம வணங்கக்கூடிய நமக்கு பிடிச்ச சித்தர்கள், குருமார்களை வந்து வணங்கணும். கட்டாயம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு இனிப்பு பொருள், அதுல குறிப்பா மஞ்சள் நிற லட்டு, அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ, முல்லைப்பூ மாதிரியான வாசனையான பூக்கள், இதை எடுத்துட்டு போயிட்டு அங்க நீங்க வந்து வணங்கிட்டு அங்க இருக்கவங்களுக்கும் உங்க கையால கொஞ்சம் அந்த இனிப்பு பொருள் நைவேத்தியத்தை கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல குருவினோட பரிபூர்ண அருள் கிடைக்கும். அன்று மாலை நீங்க இந்த வழிபாட்டையும் செய்யலாம். அதே சமயம் பௌர்ணமி சந்திர ஒளியில நம்ம உட்கார்ந்திருந்தா அந்த குரு சந்திர அந்த யோகமானது நமக்கு வந்து ஒரு தாந்திரிக முறையில கிடைக்கும். இப்ப இயற்கையில நம்ம ஜாதகத்துல இல்லைன்னா கூட சந்திர ஒளியில இருந்துட்டு குருவையும் தரிசிக்கும் போது நமக்கு அந்த குரு சந்திர ரெண்டு கிரகங்களோட அந்த ஆற்றலும் நமக்கு கிடைக்கும். இந்த guru purnima நாள்ல நம்ம சித்தர்களை வணங்கும் போது, நம்ம குருமார்களை வணங்கும் போது நம்ம தலையெழுத்தானது ஒரே நாள்ல மாறும். அப்படிப்பட்ட ஆற்றல் உடைய இந்த guru purnima நாள்ல உங்க சித்தர்களை வணங்குங்க. உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்களையும் நீங்க வணங்குங்க. குறிப்பா குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க அவங்க ஆசிரியர்களோட பாதம் தொட்டு வணங்குறது அப்படிங்கிறது பலவிதமான முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் வாழ்க்கையில நிறைய சிறப்புகளையும் குழந்தைங்களுக்கும் கொடுக்கக்கூடியதா இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.